அப்பா, அப்பா, எனக்கு அந்த நாய்க்குட்டி பொம்மை வாங்கி கொடுப்பா. தங்கம், நம்ம இந்த ஷோரூம்ல எல்லாம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லைடா தங்கம். பையன் ஆசைப்பட்டு கேட்டான், கஷ்டப்பட்டாவது வாங்கி கொடுக்கணும். எவ்வளவு அழகா இருக்குது விண்வெளி எல்லாம். என்னது வார்னிங் சிம்பல் வருது? பூமியை நோக்கி நம்ம கீழே விழ போறோம்னு நினைக்கிறேன். என்னது வானத்திலிருந்து ஏதோ கீழே விழுகிற மாதிரி இருக்குது. யாரோட தங்க நீ இங்க வந்து விழுந்திருக்கிற? வா, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். இந்தாடா தங்கம், அந்த நாய்க்குட்டியை வச்சு நீ விளையாடு. ஹாய் நாய்க்குட்டி, உனக்கு என்ன விளையாட தெரியும்? என்ன மேஜிக் எல்லாம் பண்ற? ஐ ஜாலி, நல்லா இருக்கு. இந்த பூச்செடியை ஆசை ஆசையா வச்சு ஆனா வாடி போச்சு. என்ன பண்ற? அம்மா, பூ வந்துருச்சு. வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஐயோ அம்மா, என்னை யாராச்சும் காப்பாத்துங்க. நான் இல்லைன்னா என் பையனை யாரு பாத்துக்குவா? அப்பா, அப்பா, உங்களுக்கு என்னாச்சு? இதுக்கு ஒன்னாகாதப்பா, நான் பாத்துக்கிறப்பா. என்னை விட்டு போயிட்டீங்களே அப்பா, எனக்கு யாருப்பா இருக்கா? உங்க நல்ல மனசுக்கு என் உயிரை கொடுத்தாச்சும் உங்களை காப்பாத்துறேன். நீங்களும் உங்க மகனும் எப்பவும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். நான் இந்த பூமிக்கு வந்த வேலை முடிஞ்சு வச்சு நான் கிளம்புறேன். உங்களுக்கு அப்பா பிடிக்குன்னா கமெண்ட்ஸ்ல ஒரு ஹார்ட்டினை போட்டு விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடவும், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.